ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தில் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 26 சனிக்கிழமை. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். மணிவாசக பெருமான் சிவபுராணத்தில் இறைவனை எஞ்ஞானம் இல்லாதேன் என்றும் இன்பப் பெருமான் என்றும் போற்றுகிறார். ஞானம் என்றால் அறிவு. எஞ்ஞானமும் இல்லாதவன் இறைவன் என்றால் எந்த அறிவும் இல்லாதவன் இறைவன் என்று பொருள் அல்ல. இறைவன் தன் அறிவு நிலையிலிருந்து சற்றும் திரிவு இல்லாமல் அதுவாக இருப்பவன் என்று பொருள் கொள்ள வேண்டும். அவ்வாறு ஆதி அறிவு நிலையில் இருப்பதே பரிசுத்த ஆனந்த நிலை. எனவேதான் பெருமான் எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே என்று இறைவனை போற்றுகிறார். ஆதிநிலை என்பது என்றும் தோன்றி மறையாத மாற்றமில்லாத தன்னை உணர்ந்துள்ள சத்வஸ்து. தன்னில் அந்த சத்வஸ்து என்றும் சுகித்திருப்பதால் அந்த வஸ்து சத் சித் ஆனந்தம் சச்சிதானந்தம் என்று அழைக்கப்பட்டது. சச்சிதானம் என்ற அடிப்படை வஸ்துவே உலகில் வாழும் உயிர்களின் ஆத்மா எனப்படுவது. இறைவன் மணிவாசக பெருமான் சச்சிதானந்த சுரூபமாக போற்றி மகிழ்கிறார். பகவான் ரமணர் இயற்கை இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே என்று உபதேசிக்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒரு பொருளே யாவர் உந்திபெற உபாதி உணர்வு வேறு உந்திபெற. உபாதி உணர்வு என்பது ஜீவன் தன்னை பற்றியும் உலகத்தை பற்றியும் கொண்டுள்ள கற்பனை உபாதி. ஜீவர்களின் இந்த கற்பனை உணர்வு அவர்களை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துகிறது. ஆனால் அடிப்படை இயல்பான சச்சித் ஆனந்த நிலையில் ஈசனும் சீவனும் ஒருவரே என்று உபதேசிக்கிறார் பகவான். அடுத்து ஒரு பாடலில் எவ்வாறு சீவன் தன் கற்பனை நீங்கி ஆதி இறைநிலையை அடைகிறது என்றும் கூறுகிறார். தன் ஆதி நிலை யாதென தெரிகிற்பின் யனாதி அனந்த உந்தீபர அகண்ட சித்தானந்தம் உந்தீபர. உபதேச உந்தியார் பாடல் இது. சத்வஸ்துவே சித்தாகவும் அறிவாகவும் விளங்கி வருவதால் தனது இயல்பான நிலை யாதென்று விசாரித்து கொண்டே போனால் தொடக்கமும் முடிவுமில்லாத அகண்ட பரிபூர்ண வஸ்துவான ஈசனை தரிசிக்கலாம். அடிப்படை தொல் இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே என உபதேசிக்கிறார் பகவான். எஞ்ஞானம் இல்லாத அறிவற்ற நிலை என்பது எனவே எல்லா கற்பனை உபாதியும் அற்று தன்னை உணர்ந்து சுய அறிவு நிலை, செல்ஃப் நாலெட்ஜ், இதுவே மெஞ்ஞானம் எனப்படுவது. மெஞ்ஞானமாக மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்று இதற்கு முந்திய வரிகளில் இறைவனை பாடுகிறார்.
மணிவாசகப் பெருமான். மெஞ்ஞான நிலை என்பது தன்னை உணர்ந்து கற்பனையற்று சச்சிதானந்த நிலையில் நிற்றலாகும். இதுவே உண்மையான ஞானம் என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஞானமாம் தானே மெய், நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம், பொய்யாம் அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்று அணிகள் தாம் பலவும் பொய், மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ். பொன் ஆபரணங்களுக்கு பொன் மூலமாக இருப்பது போல் பொய்யான பிற உலக அறிவிற்கு ஆத்ம ஞானமே மூலம். அதுவே மெய்ஞானம் என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஆத்ம தரிசனம் ஆனந்தம் என்றால் பிற உயிர்களை தம்முயிர் போல் பாவித்து அவற்றிற்கு சேவை செய்வது பேரானந்தம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் எல்லா உயிர்களிலும் ஆத்மாவாக நின்று ஒளிரச் செய்பவன் நானே என்று அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். மேலும் ஜீவாத்மாவே சச்சிதானந்த நிலையில் பரமாத்மாவாக விளங்குகிறது என்றும் கூறுகிறார். சச்சிதானந்த நிலையில் சீவன் ஈசன் என்ற பேதமில்லை. அந்த ஆனந்த நிலையையே மணிவாசகப் பெருமான் ஈசனை எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே என்று சிவபுராணத்தில் போற்றுகிறார். ஒரு சின்ன கதைப்பு. வேத சாஸ்திரங்களை கற்ற பண்டிதர் ஒருவர் ஒரு நாள் ஞானியை சந்திக்க வந்தார். அவர் ஞானியை பார்த்து சொன்னார், நான் எல்லா வேத சாஸ்திரங்களையும் கற்றவன், இருப்பினும் எனக்கு மனம் சாந்தி அடையவில்லை, எனக்கு நல்ல உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டினார் ஞானியை பார்த்து. இப்போது எதுவும் உங்களுக்கு சொன்னால் ஏறாது, எல்லா சாஸ்திர குப்பைகளையும் துடைத்து எறிந்துவிட்டு வெறுமையாக வாருங்கள், பிறகு பார்க்கலாம் என்று அனுப்பி வைத்தார் குரு. நம் கல்வி அறிவு கடவுளை அடைய பெரிய தடை. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.